கனடாவின் கியூபெக் மாகாணத்தைச் சேர்ந்த ஊரானியா நியா டஸ்கலோப்போலஸ் என்ற பெண் தான் உயிருடன் இருப்பதை நிரூபிப்பதற்காக போராடி வருகிறார். குறித்த பெண் உயிரிழந்து விட்டதாக தவறுதலாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த பெண்ணின் ஆவணங்கள் அனைத்தும் உயிரிழந்த ஒரு நபர் தொடர்பிலான ஆவணங்களாக மாற்றப்பட்டுள்ளது. தற்பொழுது குறித்த பெண் தாம் உயிருடன் இருப்பதாக வெளிப்படுத்துவதற்காக கடும் முயற்சிகளை எடுத்து வருகிறார் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை இருப்பதாகவும் அவரே இந்த குழந்தையின் ஏக பராமரிப்பாளர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜூலை மாதம் பனிரெண்டாம் திகதி ஊரானியாவின் தந்தை காலமாகியுள்ளார். காப்புறுதி நிறுவனம் ஆள் அடையாளத்தை மாற்றி குறித்த பெண் உயிரிழந்து விட்டதாக ஆவணங்களில் பதிவு செய்து கடிதம் அனுப்பியதாகவும் அதனூடாகவே அதனை அறிந்து கொண்டதாகவும் ஊரானியா தெரிவிக்கிறார். தனது தந்தை உயிரிழந்துவிட்ட காரணத்தினால் ஆவணங்களை மாற்றுவதற்காக விடுத்த கோரிக்கைக்கு அமைய தகவல்கள் மாற்றப்படவில்லை என குறித்த பெண் தெரிவிக்கிறார். குறித்த பெண்ணின் வாகனத்தின் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் சுகாதார காப்பீடு அட்டை, கடவுச்சீட்டு, வருமான வரி உள்ளிட்ட ஆவணங்கள் அனைத்திலும் இவ்வாறு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மரண சடங்கு மேற்கொண்ட மலர் சாலையில் உயிரிழந்தவரின் ஓட்டுநர் உரிம இலக்கத்திற்கு பதிலாக தவறுதலாக குறித்த பெண்ணின் ஓட்டுநர் உரிம இலக்கத்தை வழங்கியதனால் இந்த குழப்ப நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மலர் சாலையினால் வழங்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் ஏனைய ஆவணங்களில் குறித்த பெண் உயிரிழந்து விட்டதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. இந்த மலர் சாலைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தாம் திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். தாம் வெளிநாடு ஒன்று பயணம் செய்து நாடு திரும்பி இருந்தால் கடவுச்சீட்டை காண்பித்து நாட்டுக்குள் வந்திருக்க முடியாது என அவர் குறிப்பிடுகிறார். ஏனெனில் குடிவரவுத்துறையினர் தான் ஜூலை மாதம் உயிரிழந்து விட்டதாக ஆவணங்களில் குறிப்பிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.